ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகன்னு குரானே சொல்லுது. பாருங்கள், இந்த குரானில் இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறேன் பாருங்கள். என்னுடைய ரூஹு ஈசா நபிக்கு நம்ம ஊதினோம்னு இருக்குது. அப்போ குரானே ஒத்துக்குச்சு இல்லை, அப்போ நீங்கள்லாம் சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போ குரான் வந்து என்னுடைய ரூஹு ஈசா நபிக்கு ஊதுனது அப்படின்னு சொன்னது உண்மைதான். இப்போ ஆதம் நபிக்கு உள்ளே இருக்கிறது யாருடைய ரூஹு? அதுவும் அல்லாவுடைய ரூஹு தான். இப்போ ஏன் எனக்குள்ளே இருக்கிற ரூஹு யாருடைய ரூஹு? அல்லாவுடைய ரூஹு. இந்த வானம் அல்லாவுடையது, பூமி அல்லாவுடையது, அல்லாவுக்கு சொந்தமானதுன்னு அர்த்தம். இவங்க என்ன மீனிங் எடுக்கிறாங்க? அல்லாவிடம் இருந்து நேரடியாக. அவங்க மீனிங் வந்து வேறு மீனிங் கொடுக்குறாங்க. அல்லாவுடைய மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இவர் வந்து என்ன சொல்கிறாரு? ஈசா நபி நிறைய இடங்களில் பைபிளில் என்னுடைய பிதா அப்படிங்கிறார். சில இடங்களில் உங்களுடைய பிதாங்கிறார். பிதான்னு இன்றைக்கி தமிழில் பைபிளில் நீங்கள் படித்து பாருங்கள், புதிய ஏற்பாட்டில் நம்முடைய பிதான்னு இருக்கும், உங்களுடைய பிதான்னு இருக்கும், நம்ம எல்லாருடைய பிதான்னு இருக்கும். அப்போது அவருக்கு பிதானா அப்பான்னு எடுக்கிறாங்க, மற்றவங்களுக்கு பிதா அப்படின்னா கடவுள்னு எடுக்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் பிதானா கடவுள்னு மீனிங்கும் இருக்கு. புரியுதா? இது இவங்களுக்கு தெரியும். ஆனால் எதை வச்சு ஃபித்னா பண்ணணும், எதை வச்சு எப்படி கேம் விளையாடணும் அப்படிங்கிற அந்த வார்த்தை விளையாட்டு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வார்த்தைகளை வச்சே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கி முஸ்லீம்களும் பண்ணுறாங்க. இன்றைக்கி இஸ்லாம் முஸ்லீம்கள் பெரும்பான்மை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் இஸ்லாமா? கண்டிப்பாக கிடையாது. நாளைக்கு மறுமையில் போய் பாருங்கள், உங்கள் இஸ்லாம் வேறையாக இருக்கும், நபிமார்களுடைய இஸ்லாம் வேறையாக இருக்கும். அப்போ ரசூலா சொல்கிறாங்களே, மறுமை நாளில் வந்து முதல்ல வந்து எழுப்பப்படுவாங்க. எழுப்பப்பட்டோன்னே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவான், நரகத்துக்கு போகிறவங்கள தனியாக பிரிங்க அப்படின்ட்டு. எவ்வளோ பேரை பிரிக்கிறது அப்படின்னா 1000ல் 999 பேரை நரகத்துக்கு பிரிங்க. எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட்டு. இப்போ இன்றைக்கி 5 பேரில் ஒருத்தன் முஸ்லீம் உலகத்தில். அப்போ ரேஷியோ அடிபடுதே, எங்கே இடிக்குது? அப்போ உங்கள் தீனுக்கும் ரசூலோடைய தீனுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு புரியுதா? அப்போது இதெல்லாமே வச்சு அவங்க என்ன ஃபிட் பண்ணிக்குவாங்க, இல்லை நாங்கள் அல்லாஹ் வணங்குறோம், அங்கே தொழுகிறோம், நாங்கள் இது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இந்த அடுத்த ஒரு 10 வசனங்கள்ல எல்லாம் முடிஞ்சிடும். அதான் சொல்கிறேன்ல, இந்த ஹுஜ்ஜத்து நிறுவி நீங்கள் யார் அப்படின்ட்டு உங்கள் மூஞ்சியை வந்து அல்லாஹ் வந்து காமிச்சிருவோம். மேலும் அவர்கள் மக்களிடம் உங்களுக்கு இந்த கட்டளை கொடுக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் ஏற்க மறுத்துவிடுங்கள் என்று கூறுகிறார்கள்.